அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும். இன்றைய மணமகன் தேவை மணமகள் பயோடேட்டா. ஜாதி மலைமான் உடையார், பெயர் மாலை. வயது 25, படிப்பு BE CS. ராசி துலாம், நட்சத்திரம் சித்திரை, லக்கணம். ராசி துலாம், நட்சத்திரம் சித்திரை, லக்கணம் தனுஷ், செவ்வாய் தோஷம். ராசி நிறம் சிகப்பு, உயரம் 5.4, எடை 5. தந்தை விவசாயம், தாய் குடும்பத்தில். உடன் பிறந்தவர்கள் யாரும் இல்லை, சொந்த வீடு. இருப்பிடம் ஆத்தூர். எதிர்பார்ப்பு உடையார் மட்டும், டிகிரி படித்து நல்ல வேலையுள்ள வசதியான மணமகன் தேவை. கள்ளக்குறிச்சி, சேலம் மாவட்ட பகுதியை சேர்ந்த மட்டும் தொடர்பு கொள்ளவும். மேலும் தகவல் அறிய குரு திருமண தொடர்பு கொள்ளவும்.